நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம் சார். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த திருமணத்தில் காலதாமதமாகும் சார். திருமணத்துக்காக நிறைய ஸ்டெப் எடுப்பாங்க மேரேஜ் பண்ணுறதுக்காக. ஆனால் அவர்களுக்கு திருமணம் நடைபெறாமல் தாமதமாகி கொண்டே போகும் சார் அவர்களுக்கு. சார், இந்த உலகத்தில் எல்லாருக்குமே திருமணம் ரைட் டைமில் வேலை நடந்துடுதா? ரைட் டைமில் திருமணம் நடந்துதான்னு பார்த்தீங்கன்னாக்கா கிடையாது இல்லையா? ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இருபது வயசுலேயே திருமணம் நடந்துடும் சார். இன்னும் ஒரு சிலருக்கு இருபத்தைந்து வயதில் திருமணம் நடக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாற்பது, நாற்பத்தைந்து, ஐம்பத்தைந்து வயதாகியும் இன்னும் திருமணம் நடைபெறாமல்லாம் நிறைய பேர் ரொம்ப வேதனையும் சோதனைக்குள்ளாகி இருக்காங்க சார். இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று பார்த்தால் அவங்க ஜாதக கட்டத்தில் சார் அந்த ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும் சார். ஏழாம் இடம் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படவே கூடாது சார். லக்னம்னு போட்டிருக்கோம் உங்க ஜாதக கட்டத்தில் லக்னம்னு போட்டிருக்கோம் பாருங்க. அந்த லக்னத்திலிருந்து லக்னத்தை ஒன்றுன்னு நினைக்கிங்க, அடுத்த கட்டத்தை ரெண்டு மூணு ஒரு ஒரு கட்டையும் நாலு அது மாதிரி எண்ணிட்டு ஏழாம் இடம் ஒன்று வரும். அந்த ஏழாவது கட்டத்தினுடைய அதிபதி லக்னத்திலிருந்து ஏழாம் வீடு தான் கலத்திர ஸ்தானம். அந்த கலத்திர ஸ்தானாதிபதி ஏழாம் வீட்டு அதிபதி உங்க ஜாதக கட்டத்தில் ஆறாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ மறைந்து இருக்கவே கூடாது சார். அப்படி இருந்தாக்கா கண்டிப்பாக காலதாமத திருமணம் நடைபெறும்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, அந்த ஏழாம் வீட்டு அதிபதி எந்த விதத்திலையும் பாவ கிரகங்களான ராகு கேது கூட இணைந்து இருக்கவே கூடாது சார். அப்படி இணைந்து இருந்தாலும் இவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் பிரச்சனையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல சார், இந்த ஏழாம் வீட்டு அதிபதி லக்னத்திலிருந்து ஏழாம் வீட்டு அதிபதி கலத்திர ஸ்தானாதிபதி எந்த விதத்திலையும் நீச்சம் பெற்று இருக்கவே கூடாது சார். அப்படி நீச்சம் பெற்றிருந்தாலும் இவர்களுக்கு திருமண வாழ்க்கை தாமதப்படும், அல்லது திருமணமே செய்தாலும் இவர்களுக்கு முதல் வாழ்க்கை பாதிக்கப்படும் அர்த்தம் சார். அது மட்டுமல்ல, அந்த லக்னத்திலிருந்து ஏழாம் வீடு சொல்றோம் இல்லையா, கலத்திர ஸ்தானாதிபதி, அந்த கலத்திர ஸ்தானாதிபதி எந்த விதத்திலையும் உச்சம் பெற்று வக்ரம் பெற்று இருக்கக்கூடாது சார். உச்சம் பெற்று வக்ரம் பெற்றிருந்தால் அது மிகப்பெரிய அளவில் காலதாமதத்தை உண்டு பண்ணும் சார். அதனால தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த அமைப்பு இருக்குதா பாருங்க. அந்த அமைப்பு இருந்தால் ஒன் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் காலதாமதப்படும், தாமத திருமணம் ஏற்படும். அப்படி இல்லை என்றால் திருமணத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு முதல் வாழ்க்கை கெடுத்து குட்டிச்சோராக்கி இரண்டாவது வாழ்க்கையை சக்சஸ் பண்ணும் சார்.
அப்போ இரண்டாவது வாழ்க்கை சக்சஸ் பண்ணணும்னாக்கா பதினோராம் இடம் தான் நல்ல நிலையில் இருக்கணும். அதாவது பலம் பெற்று இருந்தால் ஏழாம் வீட்டதி பலம் குறைந்து லக்னத்திலிருந்து பதினோராம் வீட்டதி பலம் பெற்று அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக முதல் வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை உண்டு பண்ணி இரண்டாவது வாழ்க்கை தான் சந்தோஷமான வாழ்க்கை அமையும் சார். ஒரு உதாரணத்துக்கு சிம்ம லக்னம் எடுத்துங்க. சிம்ம லக்னத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதி சனி பகவான் மேஷ ராசியில போயிட்டு நீச்சம் பெற்றிருக்காருன்னு வைங்க, கண்டிப்பாக இவர்களுக்கு முதல் வாழ்க்கை பாதிக்கப்படும் சார். அப்போ இரண்டாவது வாழ்க்கை அமையணும்னாக்கா இந்த சிம்ம லக்னத்திற்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியினுடைய வீட்டதிபதி பலம் பெற்றிருக்கும் சார். அவருடைய ஜாதக கட்டத்தில் பதினோராம் இடத்திலே ஆட்சி பெற்றிருக்கும். கூடவே குரு அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக இவர்களுக்கெல்லாம் இரண்டாவது திருமண வாழ்க்கை நிச்சயம் உண்டு அர்த்தம் சார். அப்ப இந்த ஜாதகத்திற்கு நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்துல கிரகத்தினுடைய அமைப்பு இடம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக உறுதியாக நான் சொல்லும் இந்த பலன்கள் நிச்சயம் நடந்தே தீரும் சார். இவற்றையெல்லாம் பிரம்மனே நினைச்சாலும் மாற்றவே முடியாது சார். இதெல்லாம் எழுதப்பட்ட விதி. நீங்கள் பிறக்கும் பொழுதே, ஒரு தாய் வயிற்றிலிருந்து பிறக்கும் பொழுதே ரப்பர் ஸ்டாம்ப் அடிச்சு தான் சார் வெளியே வரீங்க. இந்தந்த காலத்தில் இதெல்லாம் நடக்கப்பட வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. ஒரு திருமணம், முதல் திருமணம் கடைசி வரைக்கும் ஜெயிக்க வேண்டும் என்றால் நான் சொல்லும் இந்த அமைப்பு இடம் பெற்றிருக்க கூடாது. உங்க ஜாதக கட்டத்துல ஏழாம் வீட்டு பலம் பெற்று குரு பார்வையில் இருந்தால் கண்டிப்பாக முதல் திருமணம் கடைசி வரைக்கும் நீடிக்கும் அர்த்தம் சார். இந்த பூ உலகில் என்றைக்கு நீங்கள் உயிர் நீக்கிறீர்களோ இந்த உலகத்தை விட்டு பிரியும் வரை அந்த முதல் திருமணம் கடைசி வரைக்கும் ஜெயிக்கும் அர்த்தம். முதல் திருமணம் கெட்டு போனால், ஏழாம் வீட்டதிபதி கெட்டு போயிருந்தா, பதினோராம் வீட்டதிபதி பலம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக இரண்டாவது திருமணத்தை நோக்கி கண்டிப்பாக இவர்கள் அடி எடுத்து வைத்தே ஆக வேண்டும் சார். இவற்றையெல்லாம் யார் நினைத்தாலும் மாற்றவே முடியாது சார். இதெல்லாம் எழுதப்பட்ட விதி. நீங்கள் வாங்கி வந்த வரம் என்னவோ அதுதான் சார் செயல்படும். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த DHARANI RAMESHRAJஐ தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.